ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோங்க. நம்ம ரேஷன் கடைக்கு போயிருக்கோம், அரிசி இல்லை, பருப்பு இல்லை, எண்ணெய் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஸ்டாக் இல்லை அப்படின்னு சொல்லிட்டோம், லோடு வரல அப்படின்னு சொல்லிட்டோம், இன்றைக்கி வாங்க, நாளைக்கு வாங்க, இல்லை அடுத்த மாதம் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். உண்மையிலே கடையில் வந்து ஸ்டாக் இல்லையா, இல்லை பிளாக்கில் நமக்கு தெரியாமல் நம்முடைய பொருளை அவங்க விற்பனை செய்கிறாங்களா அப்படின்றத பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். மேலும் சரியா இது போல் ஒரு விஷயம் வந்து உங்களுடைய பகுதியில் இருக்கிற ரேஷன் கடைகளில் நடந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்னென்ன வகையில் வந்து புகார் செய்யலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஏ டு Z டீட்டெயிலாக வந்து சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. கடையிலையும் இது போல் இருக்கிறதில்ல ஒரு சில பேர் வந்து இப்படி நடந்துக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி நடந்துட்டால் நீங்கள் எப்படி புகார் செய்யலாம் அப்படின்றத நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ரேஷன் கடையில் பொதுவாக சில பிரச்சனைகள் இருக்கும். பொருள் இருக்கும், ஸ்டாக் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. இன்று போல் நாளை வா அப்படின்னு சொல்கிற மாதிரி இன்றைக்கி வாங்க, இல்லை அடுத்த வாரம் வாங்க, இல்லை அடுத்த மாதம் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அழகடிச்சிடுவாங்க. ரேஷன் பொருட்கள் குறிப்பாக கூடுதலான விலையை வச்சு விற்பனை செய்வதற்கான வாய்ப்பும் இருக்குது. எடை வந்து குறைவாக போட்டு உங்களை ஏமாற்றுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. ரேஷன் பொருட்களை நீங்கள் வாங்கி இருக்கவே மாட்டீங்க, ஆனால் உங்களுக்கு ரேஷன் வாங்கின மாதிரி எஸ்எம்எஸ் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பத்து கிலோ தான் நீங்கள் அரிசி வாங்கியிருப்பீங்க, ஆனால் இருபது கிலோ வாங்கின மாதிரி உங்களுக்கு மெசேஜ் வந்து வரும். இதுபோல் பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு நிறைய நடந்திருக்கும். ரேஷன் கடைக்காரர் சில நேரங்களில் உங்களுக்கு தரக்குறைவாக கூட பேசியிருப்பார். இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகள் உங்களுடைய பகுதியில் இருக்கிற ரேஷன் கடை இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும்? ரேஷன் கடை முறைகேடு சார்ந்த புகார்களுக்கு உடனடியாக தீர்வு உண்டு. அது எந்தெந்த வகையில் புகார் செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்றுங்க, ரேஷன் கடை தொடர்பான எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. இது அஃபிஷியலாகவே அனௌன்ஸ்மெண்ட் வெப்சைட்டில் எல்லா இடத்தையும் இருக்கும். ஒன்று ஒன்பது ஆறு ஏழு இந்த நம்பருக்கு நீங்கள் அழைச்சிங்களாவே உங்களுடைய புகாரை தெரிவிக்கலாம். ரெண்டாவது டைப்புங்க, வெப்சைட்டில், அதாவது பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலம் நம்ம நேரடியாக வந்து புகார் தெரிவிக்கலாம். டிஎன்பிடிஎஸ் அப்படிங்கிற இந்த வெப்சைட் மூலம் போயிட்டு டிஎன்பிடிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணாவே இது போல் வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். இந்த வெப்சைட்டில் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா புகாரை பதிவு செய்ய அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷனை நீங்கள் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். ஓகே, கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இது போல் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கீழே இருக்கும். அதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேருங்க, உங்களுடைய மொபைல் நம்பர், அதாவது ரேஷன் கார்டில் எந்த மொபைல் நம்பர் பதிவு செஞ்சுருக்கிறீங்களோ அந்த மொபைல் நம்பர் கொடுத்துட்டு மெயில் ஐடி கொடுத்துட்டு என்ன வகையான புகார், யார் மேலே புகார். இப்போ நியாய விலை கடை குறித்த நேரத்தில் செயல்படவில்லை, நியாய விலை கடை கூடுதலாக தொகை வசூலிக்கிறாங்க, நியாய விலைக் கடையில் குடும்ப அட்டை ஒதுக்கீடு செய்யப்பட்ட உரிமையாளவனை வழங்கலை மறுக்கிறாரு. இதுபோல் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனைகளை நீங்கள் செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ண பிறகு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மேலும் விவரங்களை டீட்டெயிலாக இங்கே நீங்கள் கொடுக்கணும். கொடுத்து நீங்கள் பதிவு செஞ்சீங்க அப்படின்னா ஒன்று அல்லது இரண்டு மூன்று நாட்களில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த புகார் சம்மந்தமான உங்களுக்கு பதில் வந்து கொடுப்பாங்க. அது பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் புகார் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த புகாருக்குன்னு ஒரு நம்பர் வந்து வந்துடும். அந்த நம்பரை இங்கே போட்டு சர்ச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் புகார் செய்தது அவங்க என்ன ரிப்ளை கொடுத்துருக்காங்க, என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படிங்கிற விவரத்தையும் நீங்கள் இதன் மூலம் தெரிஞ்சுக்க முடியும். அடுத்த மெத்தட் என்னென்னா, உங்கள் கையில் மொபைல் இருக்குங்க. மொபைல் இருந்தாவே போதும். உடனே நீங்கள் ப்ளே ஸ்டோர் போயிட்டு டிஎன்இ பிடிஎஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்பை நம்ம டவுன்லோட் பண்ணி அந்த ஆப்பில் கூட புகார் செய்யலாம். இந்த ஆப் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு நீங்கள் டைரெக்டாக இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா அதே மாதிரி சேம் உங்கள் மொபைல் நம்பர் கீழே இருக்கிற நம்பரை போட்டு பதிவு செஞ்சு உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓடிபி வரும். ஓடிபி கொடுத்துருங்க. இந்த ஆப் மூலமாக நீங்கள் வந்து புகார் வந்து தெரிஞ்சிக்க முடியும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா புகார் பதிவுகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த ஆப்ஷனை ஜஸ்ட்டு ஒரு கிளிக் பண்ணிவிடுங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இங்கே உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் வந்து கொடுத்துக்குங்க. புகார் வந்து பதிவு செய்கிறது இது. ஓகே, இந்த ஆப்பு மூலமாக நீங்கள் என்ன பண்ணலாம், பதிவு செஞ்சுக்கலாம். அடுத்து ஒரு மெத்தடு இருக்குங்க. அதாவது டிஎஸ்ஓ அப்படின்னு சொல்லுவாங்க. டிஎஸ்ஓ அப்படின்னா தாலுகா சப்ளை ஆஃபீஸர் அப்படின்னுவாங்க, வட்ட வழங்கல் அலுவலர். இவரிடம் நீங்கள் நேரடியாக போயிட்டு முறையிட்டு இதுபோல் உங்களுடைய ரேஷன் கடையில் உங்களுக்கான சலுகைகள் கிடைக்கல, கொடுக்க மறுக்கிறாங்க அப்படின்றத புகார் செய்யலாம். எந்தெந்த மெத்தடில் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், புகார் செஞ்சுக்க முடியும். எப்பவுமே விவரம் தெரிஞ்சுக்கிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். எடுத்துக்காட்டாக உங்களுக்கு அரிசியோ சர்க்கரையோ ஸ்டாக் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா உடனே நீங்கள் புகார் கொடுக்கக்கூடாது. உண்மையில் ஸ்டாக் இருக்கா இல்லையான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுக்கிறது எப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இது ரெண்டு மெத்தடில் ரெண்டு மூணு மெத்தட்ஸில் பார்க்கலாம். அதே போல் டிஎன்பிடிஎஸ் அப்படிங்கிற இந்த வெப்சைட்டில் போய்ட்டும் பார்க்கலாம். டிஎன்இபிடிஎஸ் அப்படிங்கிற மொபைல் அப்ளிகேஷனில் உங்கள் ஊர் கடையில் இன்றைக்கி என்ன ஸ்டாக் இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துக்க முடியும். ஒவ்வொரு மாதமும் என்னென்ன நீங்கள் பொருள் வாங்குறீங்க அப்படின்றதும் பார்க்கலாம். நீங்கள் இந்த ஹோம் பேஜ்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிடங்கு பொருட்கள் அறிக்கைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷனை ஜஸ்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிட கிடங்கு வாரியாக பொருட்கள், மாவட்ட வாரியாக பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம். இந்த மாவட்ட வாரியாக பொருட்கள் அப்படின்றத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பதிவிறக்கம் செஞ்சு அதுக்குள்ளே போயிட்டு உங்கள் மாவட்டத்தில் உங்கள் ஊரில் இப்போதைக்கு என்ன வந்து ஸ்டாக் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும்.
அதே போல் இந்த ஆப் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆப்பு ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா கடை சரக்கு இருப்பு அப்படின்றத இங்கே டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் கடையில் என்ன இருப்பு அப்படி இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், புழுங்கல் அரிசி, செறிவூட்டப்பட்ட அரிசி, கேழ்வரகு, வேறு என்னென்ன டைப் பச்சரிசி, துவரம் பருப்பு, இது போல் எண்ணெய் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன ஸ்டாக்கில் இருக்குது அப்படின்றதையும், சர்க்கரை எவ்வளோ ஸ்டாக்கில் இருக்குது அப்படின்றது, துவரம் பருப்பு, கோதுமை எவ்வளோ ஸ்டாக் இருக்குங்கிறது அப்படியும் இங்கேருந்தே நீங்கள் என்ன பண்ணிடலாம், உங்கள் கடையில் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் புகார் கொடுங்க. ஏன்னா என்ன விவரன்றதை தெரியாமல் நம்ம புகார் கொடுக்கக்கூடாது. ஓகே, அடுத்து ஒரு ஈஸியான வழி இருக்குங்க. உங்கள் ரேஷன் கார்டு பதிவு செய்யப்பட்ட மொபைல்லேருந்து ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு எஸ்எம்எஸ், அதாவது குறுஞ்செய்தி அனுப்பினாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீட்டெயிலாக வந்து சென்ட் பண்ணிவிடுவாங்க. அது அவங்களுடைய வெப்சைட்லேயே வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட்டில் குறுஞ்செய்தி நீங்கள் அனுப்பி புகாரை வந்து பதிவு செய்ய முடியும். அழகாக டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. குறியீட்டு எண் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எந்த மொபைல் நம்பருக்கு அனுப்பணுன்றதை கொடுத்துருக்காங்க. எப்படி அனுப்பணும் அப்படின்னா பிடிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பேஸ் விட்டு நூற்றி ஒன்று, சரியா? இப்போ இதுக்கு அனுப்பணும் அப்படின்னா நியாய விலை கடையில் உள்ள பொருட்களினுடைய விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பிடிஎஸ் ஸ்பேஸ் விட்டு ஒன் ஜீரோ டூ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் குறுஞ்செய்தி அனுப்பினா நியாய விலை கடையினுடைய நிலை, அதாவது திறந்த ப திறந்திருக்கா, கடை திறந்திருக்கா இல்லை மூடி இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பிடிஎஸ் அது இடைவெளிட்டு நூற்றி ஏழு அப்படின்னு சொல்லிட்டு போட்டால் கட்டணத்தொகை பற்றிய புகார்களுக்கு, சரி, நம்ம கட்டணத்தொகை வந்து அப்படின்ற ஒரு புகார் புகார் தெரிவிப்பதற்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் நம்பருக்கு அனுப்பி நீங்கள் விவரத்தை தெரிஞ்சுக்கலாம். அது அவங்களுடைய ஓன் வெப்சைட்லேயே வந்து டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் இந்த வீடியோ மூலம் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது ரேஷன் கடையில் என்னென்ன பொருட்கள் ஸ்டாக்கில் இருக்குன்றதை எப்படி தெரிஞ்சுக்கிறது. ஒருவேளை உங்களுடைய பொருட்கள் தவறாக மற்றவருக்கு கொடுக்கப்பட்டாலோ இல்லை வந்து பார்த்தோன்னா முறைகேடு செய்தாலோ அது எப்படி புகார் செய்யணும், அதுக்கு என்ன நம்பரு, எந்த வெப்சைட்டில் பண்ணணும், எந்த ஆப்பில் பண்ணணுன்றதை பார்த்தோம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, குடும்ப அட்டையினுடைய வகை உங்களுக்கு தெரியுமா? என்னென்ன குடும்ப அட்டை இருக்குது? இப்போ பிஹெச்ஹெச் அப்படிங்கிற குடும்ப அட்டையை என்பிஹெச்ஹெச் அப்படின்னு சொல்லிட்டு சேஞ்ச் பண்ண முடியுமா? இல்லை என்பிஹெச்ஹெச் அட்டையை பிஹெச்ஹெச் குடும்ப அட்டையாக சேஞ்ச் பண்ண முடியுமா? இப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க. அந்த வீடியோவை உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். அந்த வீடியோவை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இன்னும் டீட்டெயிலாக குடும்ப அட்டையினுடைய எல்லா டைப்ஸும் என்னென்ன சலுகைகள் குடும்ப அட்டைக்கு இருக்குது அப்படின்றத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். அந்த வீடியோனுடைய லிங்க் வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மஸ்ட்டு அந்த வீடியோவை நீங்கள் சேர்த்து பாருங்கள்.
நம்முடைய சேனலில் இதுபோல் யூஸ்ஃபுல்லான ஒரு சில லீகலான விஷயங்களை தகுந்த ஆதாரோடத்தை உங்களுக்கு கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாங்க வேலைவாய்ப்பு பற்றிய தகவல்களும் நம்ம சேனலில் அப்டேட் கொடுத்துட்டு தான் இருக்கோம், வீடியோவும் போட்டு வரோம். அதுக்கான Telegram சேனல் வந்து இருக்குங்க. நீங்கள் Telegramல ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான வெப்சைட்டு பிடிஎஃப் வந்து நீங்கள் பார்த்துக்க முடியும். சரியான நேரத்தில் ஒரு வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா அதனுடைய ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணுறது முதல் அதுக்கான ரிசல்ட்டு இது போல் வந்து பார்த்தோன்னா இப்போ டிஎன் ஃபோர் ரிசல்ட்டு அண்ட் வந்து பார்த்தோன்னா இப்போது அந்த போலீஸ் பிசிக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க, அவங்களுடைய ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறது, இது போல் முக்கியமான விஷயங்களை நேரடியாக Telegram சேனலில் உங்களுக்கு வந்து தெளிவுபடுத்திகிட்டே இருப்போம். நீங்கள் Telegramல ஜாயின் பண்ணி ஆக்டிவாக இருங்க. நிறைய ஒரு முக்கியமான அதாவது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப், ப்ரைவேட் ஜாப் எல்லா ஜாப்பினுடைய அப்டேட்ஸும் வந்து கொடுக்குறோம். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு Telegramல ஜாயின் பண்ணி ஆக்டிவ் இருங்க. Thank you so much. Okay, bye.